வாரம் பார்த்தீங்கன்னா 7 பேச்சாளர் பேசினாங்க. இந்த வாரம் பேர் கொடுத்தது வந்து 13 பேர். ஸோ போன மாதம் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இந்த ரெண்டாவது மாதத்தில் வந்துட்டு 13 பேரில் இன்னைக்கு வந்துட்டு 2 குழந்தை பேச்சாளர்களை நம்ம அறிமுகப்படுத்த இருக்கிறோம். அதில் முதலாவதாக நம் திராவிட போர்வாளுடைய இரு வாள்கள், அதில் ஒன்று வந்து அயாஸ் பிலால். அவங்க வந்துட்டு நம்ம ஜெஸிலா பானு அவங்களுடைய மூசா இந்த புத்தகத்தை பற்றி பேச வராங்க. ஒவ்வொரு நிகழ்விலும் மூசாவை பற்றி பேசாத ஆட்களே கிடையாது. ஆனால் மன்னிக்கவும், நான் இன்னும் அதை வாசிக்கலை. நான் கண்டிப்பாக வாசிச்சுட்டு சொல்கிறேன். ஆனால் வந்து ஒவ்வொரு நிகழ்வுமே இந்த வார்த்தையை நான் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக இன்றைக்கே நான் அதை வாசிச்சுட்டு நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து அந்த புத்தகத்தை பற்றி பேசுகிற நம்ம நண்பர் பிலால் அவர்களுடைய மகனார் அயாஸ் பிலால் அவர்களை மேடைக்கு
எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு பேச போகிறது ஜிஸ்லாண்ட் எழுதுகிற மூசா நபி வரலாறு புக்கை பற்றி பேச போகிறேன். பிரோன் என்ற அரசன்,
அவ்வளோ பேச.
எகிப்தில் பிரோன் என்ற ஒரு அரசன் இருக்கான். அவன் அரசன் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் அவன் இருந்தான். அப்பொழுது ஒரு ஜோசியக்காரர் வந்து சொல்கிறான், பனி இஸ்ராயலிருந்து ஒருத்தன் வந்து உன்னை கொல்லுவான். உடனே பிரோன் அதை கேட்டோன்னே பனி இஸ்ராயல் பிறகு ஆண் குழந்தையெல்லாம் கொன்றுறான். அப்போ ஒரு அம்மாவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அது அல்லாஹ் சொல்கிறான், அதை நைல் நதியில் போட்டுடணும். உடனே அவங்க அம்மாவும் அதை பெட்டியில் வச்சு நைல் நதியில் போட்டுறாங்க. அப்போ ஃபிரோனின் மனைவி அதை எடுக்கிறாங்க. எடுத்து ஃபிரோன்கிட்ட கேட்குறாங்க, இதை வளர்க்கலாமான்னு. அவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. உடனே இந்த பிள்ளை வளர்ந்து பெருசாயிடுச்சு. இப்போ அவங்க தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு நாள் அவங்க நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பனி இஸ்ராயலரும் எகிப்தியரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பனி இஸ்ராயலர் வந்து உதவிக்கு அந்த எகிப்தியரை கூப்பிட்றாரு. உடனே அவர் போகும்போது அவரை கொன்றுறாரு. உடனே அங்கே இருக்கிறவரெல்லாம் இவர் நம்மளை கொல்ல வந்தவன் எல்லாம் அவர் கொல்ல போகிறாரு. உடனே அவர் அந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு போயிடுறாரு. இப்போ போகும்போது அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை, கையில் பணம் இல்லை, உணவு இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ அந்த பாலைவனத்தில் நிறைய பேர் ஆடு மேய்க்கிறாங்க. அப்போ ரெண்டு பெண்களை பார்க்குறாரு. அவங்க போய் கேட்குறாரு, பெண்களுக்கெலாம் இது கஷ்டமான வேலையாச்சு, நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்கன்னு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, எங்கள் அத்தை வந்து வயசானவர், உடல்நல சரியில்லைன்னு சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டோன்னே, அப்புறம் எதுக்கு நீங்கள் போய் ஆடுக்கு தண்ணி கொடுக்காம இங்கே நிற்கிறீங்கன்னு, முன்னாடி ஆண்கள் இருக்காங்களே அவங்கள எப்படி தள்ளி விட்டு முன்னாடி போகிறதுன்னு கேட்குறாங்க.
உடனே அங்கே போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அடுத்த நாள் அந்த ரெண்டு பெண்களும் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட சொல்கிறாங்க, எங்கள் அத்தை வந்து உங்களை கூப்பிட்றாங்கன்னு. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் போகிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீ 8 வருஷம் என்கிட்ட வேலை பார்த்தனா என் பொண்ணை உனக்கு கட்டித்தரேன்னு. உடனே அவங்களும் ஓகே சொல்லிட்டு அங்கேயே வேலை பார்க்குறாங்க 8 வருஷம். இப்போ 10 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அவங்க ஊருக்கு போகணுன்னு ஆசை வருது. இப்போ உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர் மனைவியும் ஊருக்கு போகிறாங்க. ஊருக்கு போகும்போது போய்கிட்டு இருக்கும்போது நைட் ஆயிடுச்சு. அப்போ ரெஸ்ட் எடுக்கணும்னு இருக்கிறாங்க. அப்போ ரொம்ப இருட்டாக இருந்ததால் அவங்கள்ட்ட கையில் ஒன்றுமே இல்லை. தூரத்தில் வெளிச்சமாக ஒன்று தெரிஞ்சிச்சு. அதை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது தான் அல்லாஹ் சொல்கிறான், நான் இறை தூதராக எடுத்திருக்கேன், நீ போய் ஃபிரௌனை கொல்லணும். நான் மட்டும் எப்படி தனியாக போகிறதுன்னு அவர் தம்பி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கூப்பிட்டுக்கோன்னு கேட்குறாரு. அதுக்கு அல்லாவும் சரி கூப்பிட்டுக்கன்னு சொல்கிறாங்க. உடனே போகும்போது இப்போ எகிப்துக்கு போயிட்டாங்க. ஃபிரௌன்கிட்ட போய் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் மூசா அலைஹிஸ்ஸலாமும் சொல்கிறாங்க, நீ கடவுள் இல்லை, அல்லாஹ் தான் கடவுள், நீ அவனை தான் தொழுகணும்னு. அதுக்கு அவன் மாட்டேன்னு சொல்கிறான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கையில் இருக்க குச்சியை கீழே போடுறாங்க. அதை உடனே அது பாம்பாயிடுச்சு. இன்னும் அங்கே இருக்க மந்திரிலாம் சொல்கிறாங்க, இவன் ஒரு சூனியக்காரன்னு, இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் போட்டி வைக்கிறான்னு, சூனியக்காரனுக்கும் இவனுக்கும். அப்படி போட்டி வைக்கும்போது எல்லோரும் வராங்க, இந்த ஊரில் இருக்க சூனியக்காரங்களாம். அப்போ எல்லோரும் அவங்க கையில் இருக்க கம்பை தூக்கி போடும்போது அது பாம்பு மாறிடுது. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தூக்கி போடும்போது அது பெரிய பாம்பாகி எல்லா பாம்பையும் சாப்பிட்டுது. உடனே மற்ற சூனியக்காரங்களாம் இவனுக்கு சஜிதா பண்ணுறாங்க. உடனே அதை பார்த்த ஃபிரௌன் கோவம் வந்து அவனுங்களை கொன்றான். இப்போ பனி இஸ்ராயலரும் மூசா அலைஹிஸ்ஸலாமும் தனி நாடு வேணும்னு போகிறாங்க. போகும்போது சுற்றி கடலாக இருக்குது. அதை தாண்டி போக தெரியல. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கையில் இருக்க குச்சியை கீழே போட்டோன்னு கடல் ரெண்டாக பொளந்து அவங்களுக்கு வழி கொடுக்குது. பின்னாடி அந்த ஃபிரௌனும் அவங்க ஆட்களும் போகும்போது அது மூடி ஃபிரௌனை கொன்றுது. இதுதான் கதை.